நண்பர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்றால் நாம் அந்த வாக்குவாதத்திலிருந்து விலகுவதற்கு என்ன வழியோ அதை சற்று யோசித்து செய்ய வேண்டும். இல்லை நான் சொல்கிறது தான் சரி, நான் பண்ணுறது தான் சரின்னு சொல்ல தயவு செய்து வேண்டாம். நம்ம சொல்கிறது சரியாக கூட இருக்கும், அது தகுந்த காரணங்களோடு ஆரா தகுந்த ஒரு ஆதாரத்தோடு, இல்லைப்பா இப்படி தான் நான் வாக்குவாதம் பண்ணலை, இது இப்படி தான் இருக்குது அப்படின்றத மாதிரி நம்ம சொன்னோம்னா நமக்கு யோக பாக்கிய பலங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த அற்புதமான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத பலன் யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தருமா அப்படின்னா அற்புதமான ஒரு மாதமாக இருக்க போகிறது. எதனால் அற்புதமான மாதமாக இருக்க போகிறது என்றால், இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆறாம் தேதி இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் பாக்கியாதிபதியாக வரக்கூடிய ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவரும் சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்க போகிறார் துலாத்தில். புத பகவான் இதுவரைக்கும் மேஷத்தில் இருந்தவர், அதாவது பதினாறாம் தேதிக்கு பிறகு மறுபடியும் சுக்கிரனுடைய வீட்டு ரிஷபத்துக்கு வரப்போகிறார். அப்போது பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போது சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். ஐந்தாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெறுவதால் யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தரும். இரண்டாம் அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஆட்சியாக போகிறார். லக்னாதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் ஆட்சியாக போகிறார். அப்போ இந்த மாதத்தில் மூன்று பேர் லக்னாதிபதி, ஒன் திரிகோண ஸ்தானாதிபதிகள், கேந்திராதிபதிகள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் வழங்கக்கூடிய நிலையில் அதி அற்புதமான ஒரு நிலையில் அமையப் பெறுகிறார்கள். இது ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு பலத்தை தரக்கூடிய மாதமாக ஒரு சில நேரங்களில் இருக்கும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சுக்கிரனும் புதனும் வருடத்திற்கு ஒரு முறை ஆட்சியாக, இருமுறை ஆட்சியாக இருப்பார்கள். ஒரு முறை சுக்கிரன் உச்சமாக இருப்பார். ஆனால் சனி பகவான் முப்பது வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போது திரிகோணஸ்தானாதிபதிகள் லக்னாதி அந்த கன்னி லக்னக்காரருக்கு திரிகோணஸ்தானாதிபதிகள் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பது மிக மிக யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தைகள்லாம் பிறந்ததுன்னா அந்த திரிகோணஸ்தானாதிபதிகள் ஆட்சியாக பலமாக தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்வதால் அவர்கள் எல்லா பாக்கியங்களையும் பலங்களையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அதுலேயும் லக்னத்தை பொறுத்து நமக்கு வந்து ஒரு சில பா அவர் லக்னத்தை பொறுத்து கொண்டு நம்ம பார்க்கணும். அப்போது இந்த காலகட்டம் நமக்கு சுபத்தை தருமா சுபிட்சத்தை தருமானா நம்மள நல்ல சுபிட்சத்தை தரக்கூடியவர். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் வருமானங்களுக்கும் தொழில் சாணாதிபதி பாக்கியத்தில் அமர்வதால் வருமானம், தொழில் எந்தவித பாக்கியம் அதாவது பலத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இப்போது லக்னத்திற்கு மூணாம் அதிபதியும் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியும் இருக்கக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு ஏழில் இருக்கார், செவ்வாய் ராகு சேர்க்கையில் இருக்குது. அப்போது தைரிய வீரிய ஸ்தானங்கள் நமக்கு ஏழில் இருக்கும்போது நமக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை தான். நான் அதான் நண்பர்கள் மூலியமாக நமக்கு ஒரு பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் அவ்வப்பொழுது நமக்கு அந்த ஒரு எப்படி இருக்கணும், நண்பர்களிடமோ இல்லை கலத்திரத்திடமோ நாம் ரொம்ப அதிகமான ஒரு வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. நண்பர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்றால் நாம் அந்த வாக்குவாதத்திலிருந்து விலகுவதற்கு என்ன வழியோ அதை சற்று யோசித்து செய்ய வேண்டும். இல்லை நான் சொல்கிறது தான் சரி, நான் பண்ணுறது தான் சரின்னு சொல்ல தயவு செய்து வேண்டாம். நம்ம சொல்கிறது சரியாக கூட இருக்கும், அது தகுந்த காரணங்களோடு ஆர தகுந்த ஒரு ஆதாரத்தோடு, இல்லைப்பா இப்படி தான் நான் வாக்குவாதம் பண்ணலை, இது இப்படி தான் இருக்குது அப்படின்றத மாதிரி நம்ம சொன்னோம்னா நமக்கு யோக பாக்கிய பலங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். லகத்திற்கு லக்னத்திற்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இப்போ பெயர்ச்சியில் எங்கே வரார்னா ஒரு அற்புதமான ஸ்தானத்திற்கு வருகிறார். சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். சந்திரனுக்கு ஒன்பதாம் இடத்துல பலம், அதாவது குரு பார்வை பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்போது திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடியது, கல்வி பாக்கியங்கள் நடக்கக்கூடியது, இப்போ உயர்கல்வி படிப்பவர்கள் நன்றாக மேற்கொண்டு படிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியது, திருமண பாக்கியங்களுக்கு தடையின்றி நடக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு அற்புத விஷயங்களை எல்லாம் நமக்கு யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் நடைபெறக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சுகத்தை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த வைகாசி மாதத்தில் உண்டு. இப்போ பன்னிரெண்டாம் அதிபதியாக விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நம்மளுடைய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்வீக பாக்கிய சொத்துக்கள் மூலியமாக விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். நான் சொத்து பிரிக்கிறேன், சொத்து வாங்குறேன், ஒரு ஒருவர் சொத்தை நான் சொத்தை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன், இந்த சொத்து அவர் கொடுத்துறேன்னு நினைக்கிறாரு. அப்போது இந்த காலகட்டம் அதற்கு தகுதியான காலகட்டம்.
இப்போ ஒருத்தர் விற்கலாம், ஒருத்தர் வாங்கலாம். வாங்கக்கூடியவர் கன்னி லக்னக்காரராக இருப்பார், கன்னி ராசிக்காரராக இருப்பார். அந்த கன்னி லக்னத்துக்கு உண்டான அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிபதி விரயத்தை கொடுக்கும். அதனால் சொத்துக்கள் நான் ஒன்று நான் வச்சுக்கிறேன், இல்லை நீ வச்சுக்க, ஒன்று பணமாக கொடுத்துரு, இல்லை பொருளாக கொடுத்துரு, அந்த மாதிரி என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இந்த ஒரு காலகட்டமும் அமைப்பாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். இருந்தாலும் நாம் அப்பப்பொழுது பரிகாரங்கள் என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை செய்து கொண்டே வர வேண்டும். என்னடா நம்ம நல்லா தானே இருக்குது, நான் ஏன் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, எப்பொழுதுமே நல்லா இருப்பவர்கள் பரிகாரம் செய்வதன் மூலமாக அடுத்து வரும் காலங்கள் நமக்கு இன்னல் தர வேண்டிய காலங்களாக இருந்தாலும் இந்த பரிகாரங்கள் அந்த இன்னல்களை களைந்து நமக்கு சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் தைரியத்தையும் வீரியத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு சூழலை நமக்கு உருவாக்கும். எப்போ நம்ம பரிகாரம்லாம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்க காலகட்டத்தில் நிறைய பரிகாரங்களை செய்வதன் மூலமாக நமக்கு துன்பமில்லாமல் ஒரு வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அமையும். துன்பமே வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டம் நமக்கு துன்பம் இல்லாமல் மேன்மையாக வழங்கக்கூடிய, மேன்மையை தரக்கூடிய, தைரிய வீரிய ஆரோக்கிய சுகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ நான் அந்த நேரத்தில் பரிகாரமே பண்ணலை, பண்ண வேண்டாம். நான் இப்போ நல்லா இருக்கும்போது நான் பரிகாரம் பண்ணுறேன், அப்போது நமக்கு கெடுதல் என்ற ஒரு பலனே இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நல்ல காலங்களில் நாம் சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நேயர்களே, ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள். ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்வது மூலமாக உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். காஞ்சி முக காஞ்சிபுரத்தில் போய் மகா பெரிவா சன்னிதானத்தில் அந்த மகா பெரிவாரை நமஸ்காரம் பண்ணி மகா பெரிவாரை வலம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, நியாயமான கோரிக்கைகள் எது எதுவோ அதை அவர் முன் வைத்து நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு யோகம், பாக்கியம், பலம் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை அங்கே நீங்கள் போயிட்டு வாங்க. குடும்பம் சூட்சமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத வழிபாட்டு முறை இந்த காஞ்சிபுரம் மடத்துக்கு போயிட்டு மகாபெரிவாரை கும்பிட்டு உங்களால் இயன்ற கைங்கரியங்கள், அங்கு வேதம் படிப்பவர்களுக்கு, வேத சாஸ்திரங்கள் படிப்பவர்களுக்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் எதை எதெல்லாம் கொடுக்கலாம், நெல் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், நெய் கொடுக்கலாம். என்னடா இதெல்லாம் கொடுக்க முடியுமா? இதெல்லாம் கொடுத்து பாருங்கள். வேதம் படிப்பவர்களுக்கு நீங்கள், அதாவது அண்ணன் நான் சாப்பாடு தான் போடுவேன், அது முக்கியம் இல்லை. வேதம் படிப்பவர்களுக்கு இந்த உணவை அவர்கள் சமைத்து கொள்ளக்கூடியதாக இந்த இந்த முறை வந்து பெரியவா சொன்ன முறை.
இந்த தவயோகிகள், ஞானிகள், யோகிகள், சித்த புருஷர்கள் இவர்கள் தங்களே தங்கள் கைங்கரியத்திற்கு வாங்கி பொருளையோ பொருளையோ வாங்கி அவர்களே சமைத்து சாப்பிடுவார்கள். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு நீங்கள் உங்களால் இயன்ற பருப்பையோ பொருளையோ இதை வந்து கொடுங்க. அந்த மடத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் செய்வது மிக மிக சிறப்பை தரும். அது யாருக்கு? சிவனுக்கே செய்ததாக சமம். ஏன்? வேதம் தழைத்தால் நாடு தழைக்கும். வேதம் தழைக்கணும். வேதம் தழைக்க தழைக்க நாடு நமக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சுபிட்சம் தாண்டவாடும் நாட்டில். நாம் ஒருத்தர் நல்லா இருக்கிறதுனால, நாம் ஒருத்தர் செய்வதனால இந்த நாடு சிறக்கும். அப்போது நமக்கு யோகமும் பாக்கியம் இல்லம் நாடு செழித்தால் நாம் செழிப்போம். அதனால் நம்ம இதை ஒவ்வொருத்தரும் மனதார கைங்கரியத்தை இந்த வேதம் படிப்பவர்களுக்கு நீங்கள் செய்து பாருங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத காரணியாக அமையும் என்பதில் ஒரு சிறு துளிவும் ஐயமில்லை. வீடும் நாடும் சுபிட்சமாக வேதம் தழைக்க பாடுபடுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தை பெறுவீர்கள்.